Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம குக்கர்லேயே தக்காளி சாதம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்யறது ரொம்ப ஈஸி. மார்னிங் லஞ்ச் பாக்ஸ்க்கு இதை நீங்கள் பேக் பண்ணி கொடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இதோடவே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி சாதத்துக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் போடாமல் வெறும் சோம்பு போட்டாலே போதும். அதெல்லாம் சேர்த்தோன்னா நம்ம பிரியாணி வாசனை வந்துடும். இப்போ இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதங்கினாலே போதும். இதோடவே ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ பச்சை வாசனை போனதும் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். 2 பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்க ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். நம்ம சேர்த்த தக்காளி நல்லா குழைவாக இந்த மாதிரி வதங்கிடுச்சு. ஒரு பெரிய தக்காளியை நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா குழைவாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும் எண்ணெயிலே. இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போனதும் இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போனதும் தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் பாஸ்மதி அரிசிக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் சாப்பாட்டு அரிசி எடுத்திங்கன்னா 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதும் நம்ம ஊற வச்சு அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொதி வந்துடுச்சு. நான் அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசி சேர்த்துருக்கேன். இப்போ அரிசி சேர்த்துட்டு ஜென்டிலாக இந்த மாதிரி ஒரு வாட்டி கலந்து விடுங்க. இப்போ ஒரு பச்சை மிளகாய் இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி ஹை ஃப்ளேமில் 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 20 மினிட்ஸ் ரெஸ்ட் கொடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், சாப்பாடு எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு. குக்கர் ஓப்பன் பண்ணுறப்பவே நல்ல வாசனையாக இருக்குது. இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம்.
அவ்வளோதான், நல்லா கம கமன்னு தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே ஈஸி செய்யறது, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் யாஸ் recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.